LIONS INTERNATIONAL District முன்னூற்றி இருபத்தி நான்கு என் சார்பில் ஐந்தாயிரம் பேருக்கு அன்னதானம். லயன்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவன தலைவர் மெல்வின் ஜோன்ஸ் அவர்களின் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு முன்னூற்றி இருபத்தி நான்கு என் மாவட்டத்தின் சார்பாக ஐந்தாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குதல், ஏழை மக்களின் பசியாற்ற அவர்களின் இருப்பிடத்திற்கே வண்டியில் உணவு எடுத்து சென்று அன்னதானம் வழங்கும் நிகழ்வு கிண்டி அரிமா சங்க லேபர் காலனி உயர்நிலைப்பள்ளி பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பதினோரு மணி அளவில் துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக முன்னூற்றி இருபத்தி நான்கு என் மாவட்ட ஆளுநர் M J F Lion K R Jayakumar கலந்து கொண்டு சிறப்பித்தார். P D G M J F Lion S M Sundaram, P D G M J F Lion Doctor C A V Ramamoorthy, C S Lion K J Aravind, C T Lion Selvam, R C Lion K Rajaram, Z C Lion Kaleel Ibrahim, D C Lion C B Bujangaram, D C Lion Veeraiyan ஆகியோரது ஒருங்கிணைப்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் நிகழ்வாக முன்னூற்றி இருபத்தி நான்கு என் மாவட்ட ஆளுநர், முன்னாள் ஆளுநர்கள் மற்றும் நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் ஆகியோரால் கேக் வெட்டி லயன்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவன தலைவர் மெல்வின் ஜோன்ஸ் அவர்களின் நூற்று நாற்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
Melvin Jones. Happy birthday to Melvin Jones. Happy birthday to Melvin Jones. Happy birthday to Melvin Jones.
கொஞ்சமா கொடுங்க.
ஆ ஆ நான் கொடுக்குறேன். ஆ ஆ கொடுங்க ஐயா.
ஆ
தேங்க்யூண்ணா.
Thank you. ம் ரெண்டு மூணு.
வாங்க ரெண்டு பேரும் வா காலேஜ்.
ம் thank you. கை டிஷ் பேப்பர் கொடு.
இந்தாங்க மைக் கொடுமா.
நீ நீ தொடச்சி
அனைவருக்கும் காலை வணக்கம். காலை வணக்கம். காலை வணக்கம். நமது மாவட்டம் முன்னூத்தி இருபத்தி நாலு எண்ணின் சார்பாக நமது ஃபவுண்டர் மெல்வின் ஜோன்ஸ் அவர்களுடைய நூற்றி நாற்பத்தைந்தாவது பிறந்த நாளை மிக சிறப்பாக இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம் கேக்கு வெட்டி. ஏன்னா இன்றைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை அவருடைய அன்னதானம் செய்யணுன்றதுக்காக இன்றைக்கு ஐந்து வண்டியில் வந்து சாப்பாடு பொட்டலம் கட்டி ரெடியாக இருக்குது. இதை கொண்டு போய் நம்ம வந்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு நம்ம கொண்டு கொடுக்குறோம்.
ஃபுட்டு வேஸ்ட் பண்ண.
அதை நம்ம வந்து கரெக்டாக அவங்களுக்கு கொண்டு கொடுக்குறோம். இது நாலு வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல இந்த நிகழ்ச்சி நடந்தது. அப்போ நம்ம சார் தான் டிஸ்ட்ரிக்ட் கவர்னராக இருந்தார். மிக சிறப்பாக அஞ்சு வண்டியில் பண்ணிட்டு இருந்தார். மிகப்பெரிய ஃபங்க்ஷன் இங்கே பண்ணார். அவர் பண்ண அளவுக்கு என்னால் பண்ண முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். இதை இதை வந்து ஒரு மூவாயிரம் பேருக்கு நம்ம வந்து இன்றைக்கி சாப்பாடு வந்து அவரோட சரௌண்டிங் நம்ம கொடுக்குறோம் எல்லாருக்கும். அதாவது ஒவ்வொரு தொகுதிக்கு ஒவ்வொரு பகுதியாக போகுது. சார் வந்து கொடுங்கையூர் கொண்டு போகிறாரு, சார் வந்து திருவான்மியூர் அடையார் கொண்டு போயிட்டு இருக்காரு, சார் வந்து அண்ணா நகர் திருமங்கலம் போயிட்டுருக்காரு, அசோக் நகர் போயிட்டுருக்காரு. அப்புறம் நம்ம வந்து வீரையா சாரும் அதே மாதிரி அடையார் சைட் போயிட்டுருக்காரு. அப்புறம் நம்ம முதல்ல இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நேராக வண்டியெல்லாம் அனுப்பி கலைஞர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் நின்று அங்கே நிறைய பேருக்கு நம்ம கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வண்டி அங்கேருந்து ஒவ்வொரு வண்டியும் கிளம்பும். அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற என்னுடைய முன்னாள் ஆளுநர்கள் திரு சுந்தரம் சார் அவர்களுக்கும் சு ராமமூர்த்தி அவர்களுக்கும் என்னுடைய சிஎஸ் அரவிந்த், சிடி செல்வம் மற்றும் G E T Karthikeyan, P R O Bhujangam, D C Veeraiah அவர்களுக்கும் மற்ற வருகை தந்தவருக்கும் என்னுடைய மனமான நன்றியை தெரிவித்துக்கிறேன். உண்மையிலே இது வந்து ரொம்ப மனசு நிறைவாக இருக்குது இந்த நிகழ்ச்சிக்கு. அது இல்லாமல் இவங்க எல்லாமே வந்து டோனர், அவங்க ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. மனம் வேணும் சார் கொடுக்கறதுக்கு. இவங்களுக்கெல்லாம் அந்த நல்ல மனம் இருக்குது, அவங்களை நல்ல ஒரு அரவு, நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. அவருக்கு என்னுடைய மனமான நன்றியை தெரிவித்து வாய்த்துக்கு நன்றி உடையவரே. நன்றி, வணக்கம். திரு சுந்தரம் சார்கிட்ட கொடுக்குறேன்.
டிஜி உள்ளிட்டவருக்கு எனது நன்றி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மளுடைய லைன்ஸினுடைய தந்தை மெல்வின் ஜோன்ஸ் அவருடைய நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது பிறந்த நாள் விழாவை இந்திய அரிமா சங்கமும் மாவட்டமும் சேர்ந்து இணைந்து இந்த பள்ளியிலே மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அஞ்சு வேக்கங்களிலே எல்லா இடமும் ஏழைகளுக்கு நாம் வந்து அங்கர் லிப், அவருடைய தாரக மந்திரமே அங்கர் லிப், பசியை போக்கும் அன்னதான திட்டம்.
என் ஃபோன் இங்கே இருந்து.
அதனால் நம்மளால் முடிந்ததை பிறருக்கு எவ்வளோ கொடுக்குறோன்னு இல்லை, நம்ம பாக்கெட்லேருந்து எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். நம்மளால் முடிந்ததை நாம் பிறருக்கு இந்த வாழ்நாளிலே யாருக்காவது செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் கூட செய்ய வேண்டும். அதுதான் நமக்கு சால சிறந்தது. தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் அப்படி என்ற ஒரு பழமொழிக்கேற்ப நம்ம தந்தை ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். அதனால் அவருடைய பர்த்டேயை இன்று நாம் சிறப்பாகவும் சீரிய முறையிலும் கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். எல்லாருக்கும் அன்னதானம் வழங்குகிறோம். இதுவே பெரிய பெரிய நிகழ்ச்சியை நமது கவர்னர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருடைய விடாமுயற்சி காரணமாக இந்த சாதனை செய்து வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு நம்மெல்லாம் உறுதுணையாக இருந்து அவருக்கு பக்கபலமாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பே சிவம், மாவட்ட ஆளுநர் ஜெயக்குமார், முன்னாள் ஆளுநர் சுந்தரம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பள்ளி குழந்தைகள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று நம்ம எங்களது இயக்கத்தினுடைய நிறுவனர் மெல்வின் ஜோன்ஸ் அவருடைய நூற்றி நாற்பத்தைந்தாவது பிறந்த நாள். அதனை முன்னிட்டு நமது முந்நூற்றி இருபத்தி நாலு மாவட்டத்தின் சார்பாக ஆளுநர் அவர்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மதிய உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார். அவருக்கு முதலே எனது பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அவருடன் இணைந்து இந்த விழாவினை சிறப்பாக கொண்டாடுகின்ற மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இந்த மாதிரி அன்னதானங்கள், because தானத்தில் ரொம்ப சிறந்தது அன்னதானம் ஒன்று. நிறைய தானங்கள் இருக்குது, அதில் ஒன்று அன்னதானம். Because மனுஷனுக்கு பசி வந்துருச்சுன்னா பத்தும் பறந்துமோன்னு சொல்லுவாங்க, என்ன செய்யணும்னு நமக்கு தெரியாது. அதனால் அந்த பசியை இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஈவன் கவர்மெண்ட் சார்பில் நிறைய நடக்கிறது. அதேமாதிரி தனியார் நிறுவனங்கள் பண்ணுறாங்க. இந்த இயக்கமும் அதுக்கு பல விதமான நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கு. அதில் ஒன்று இவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இன்று தமிழ்நாடு முழுக்க, ஏன் நான் உலகம் முழுக்க எல்லா இடங்களிலையும் முடிந்த அளவிற்கு அன்னதானங்கள் நடக்கின்றது. அந்த வகையில் நமது மாவட்டத்தில் நடக்கிற இதற்கு மீண்டும் ஒருமுறை நன்றியும் பாராட்டையும் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று நம்ம district three twenty four N நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட் வந்து மேல் நம்ம founder of Lions Club Melvin Jones அவரோட பர்த்டே அன்னைக்கு நம்ம one four forty five fifth birthday அன்னைக்கு நம்ம இன்னைக்கு பெரிய ஒரு ஹங்கர் ரிலீஃப் ப்ரோக்ராம் வந்து கவர்னர் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். ஸோ அதை இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு இங்கே நம்ம கிண்டி லேபர் காலனி ஸ்கூல்லேயே நிறைவேற்றி இன்னைக்கு ஐயாயிரம் பேருக்கு வந்து நம்ம அன்னதானம் வழங்குகிறோம். ஸோ ரொம்ப அஹ், சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஹங்கர் ரிலீஃப்ன்ற வந்து சார் சொன்ன மாதிரி பசியை போக்கும் அஹ், அஹ், இது அஹ், நிகழ்ச்சி இல்லையா? ஸோ ஒருத்தருக்கு அஹ், என்னதான் கொடுத்தாலும் வந்து பத்தாது. பட் ஆனால் நம்ம அன்னதானம் கொடுக்கறது, ஃபுட்டு கொடுக்குற போது அவங்களுக்கு வயிறார சாப்பிட்டு போதும்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து அன்னதானம் கொடுக்கறது அதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஸோ இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் லயன் ஜெயக்குமார் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம். So thank you.
International வந்து அவருக்கு மெசேஜ் வந்துடுச்சு. ஆனால் அதை எடுத்து ஒரு ஐயாயிரம் பேருக்கு அவர் சாப்பாடு போகணும்னு நினைச்சார் பாருங்க, அதுக்கே பெரிய ஒரு எல்லாரும் கரசோ கரகோஷம் கொடுக்கலாம். இது வந்து ம நினைச்சது மட்டும் இல்லை, அது ஒவ்வொரு நாளும் டே பை டே அதை ஃபாலோ பண்ணி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, ஃபுட்டு ரெடி பண்ணுங்க, வண்டி ரெடி பண்ணுங்க, அது தூங்காமல் அதை ரெடி பண்ணி ஐயாயிரம் பேர் ஏதோ ஒரு ஐயாயிரம் பேருக்கு வயிற்றுல அவங்க பசியை போக்குறதுக்காக நம்ம கவர்னர் செஞ்சதுக்கு அவர் மிகவும் அவருக்கு நன்றி சொல்லி ப வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
First happy birthday to Melvin Johnson. நம்ம கவர்னருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். அவர் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னார், இந்த மாதிரிலாம் நம்ம பண்ண போகிறோன்ட்டு. உடனே ஒரு நல்ல விஷயம் சார், என்னால் முடிஞ்சது நான் எதனா கான்ட்ரிபியூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்சது எதோ செஞ்சோம். இன்றைக்கி இந்த இந்த ஒரு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நல்ல ஒரு எல்லோரும் போற்றும்படி அவர் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமேல ஒரு ஒரு ஏரியாவுக்கும் நாங்கள் வண்டி எடுத்துன்னு போயிட்டு எங்களால் யார் யாருக்கு ஏழையாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கறதுக்கு வழி பண்ணியிருக்காரு. ஸோ எல்லா புண்ணியம் எல்லாருக்கும் சேரும் என்று இறைவனை பிரார்த்தித்து வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த லயன்ஸ் ஃபவுண்டர் டே அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம் மாவட்டத்தின் ஆளுநர் ஐயா ஜெயக்குமார் அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் இந்த உணவு வழங்கும் திட்டம் நடைபெறுகிறது. இது எனக்கு என் என்னுடைய பணியாக கவர்னரின் ஆலோசனைப்படி அடையார், திருவான்மியூர், பெசன்ட் போன்ற சாலையோர வசிக்கும் மக்களுக்கு வழங்கும்படி உத்தரவிட்டால் அதை இன்று கொடுக்க உள்ளோம் என்பதை மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நமது ஃபவுண்டர் மெல்வின் ஜோன் அவர்களுடைய நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவை நமது த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் என் மாவட்ட ஆளுநர் திரு கே ஆர் ஜெயக்குமார் அவர்கள் ரொம்ப மிகவும் சிறப்பாக ஐயாயிரம் பேத்துக்கு உணவு வழங்கும் ஒரு திட்டத்தை செயல்படுத்தி கொண்டுகிறார் கொண்டிருக்கிறார். இதற்கு அனைவரும் நாங்கள் ஒத்துழைப்போம். நன்றி, வணக்கம்.
பின்னர் முன்னூற்றி இருபத்தி நான்கு எண் மாவட்ட ஆளுநர் மற்றும் முன்னாள் ஆளுநர்கள், நிர்வாகிகள் கொடியசைத்து உணவுகள் கொண்டு செல்லும் வாகனங்கள் பள்ளி வளாகத்திலிருந்து புறப்பட்டது. கிண்டியில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தின் முன்பு முன்னூற்றி இருபத்தி நான்கு எண் மாவட்ட ஆளுநர் M J F Lion K R Jayakumar, முன்னாள் ஆளுநர்கள், நிர்வாகிகள் உணவுப் பொட்டலங்களை பொதுமக்களுக்கு வழங்கி ஐந்தாயிரம் நபர்களுக்கான அன்னதான திட்டத்தை துவக்கி வைத்தனர். பின்னர் அடையார், அண்ணாநகர், திருவான்மியூர், ஈக்காட்டுத்தாங்கல், கே கே நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அங்கிருந்து உணவுப் பொட்டலங்களை ஏற்றிக்கொண்டு வாகனங்கள் புறப்பட்டு அந்தந்த பகுதிகளில் பொதுமக்களுக்கு உணவுப் பொட்டலங்கள் விநியோகம் செய்யப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.